ஒவ்வொரு முறை பூமியில் அதர்மம் தலை தூக்கும் போது அதனை அழிக்க விஷ்ணு பகவான் பூமியில் அவதாரமாக தோன்றுவார். அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவார் என்று இதிகாசங்களும் புராணங்களும் கூறுகின்றன. கௌரவர்களுக்கு பாடம் புகட்டவும் தனது தாய்மாமனாகிய கம்சனை கொல்லவும் விஷ்ணு பகவான் கிருஷ்ண அவதாரம் எடுத்தார். இந்த இரண்டு குறிக்கோளையும் அவர் அடைவதற்கு தனது முக்கிய உறவினர்களை பயன்படுத்தி கொண்டார். உணர்ச்சிகளை ஒரு புறம் வைத்துவிட்டு தந்திரமும் புத்திசாலித்தனமும் கொண்டு அவர் சில முடிவுகளை எடுத்தது காலத்தின் கட்டாயம். இந்த புராணங்கள் மற்றும் இதிகாசங்கள் மூலம் இதுவே கிருஷ்ணர் நமக்கு சொல்ல விரும்பும் பாடமும் ஆகும். சோகமான சூழ்நிலையிலும் பாதுகாப்பாகவும் சாமர்த்தியமாகவும் செயல்படுவதால் நம்மால் வெற்றியடைய முடியும் என்பதற்கு ஸ்ரீ கிருஷ்ண பகவான் ஒரு உதாரண புருஷராய் வாழ்ந்து காட்டினார். கிருஷ்ணரை ஜராசந்தன் பதினேழு முறை தாக்கினாலும் அதுவரை பொறுமை காத்து பின் ஜராசந்தனை கிருஷ்ணர் கொன்றதற்கு ஒரு கதை உண்டு. முதன்முறை தாக்கியவுடன் ஜராசந்தனை கொல்லும் சக்தி கிருஷ்ணருக்கு இருந்த போதும் வேண்டுமென்றே இவ்வளவு காலம் தாழ்த்தி அவனை கொன்றதன் நோக்கம் என்ன? ஏன் அவர் இவ்வளவு நாட்கள் அமைதி காத்தார் என்ற கேள்வி இங்கே எழுகின்றன. அதை பற்றி தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஜராசந்தன் கம்சனின் மாமனார் ஆகும். கம்சன் கிருஷ்ணரின் தாய் தேவகிக்கு அண்ணன். அதாவது கிருஷ்ணருக்கு கம்சன் தாய் மாமன். ஆனால் கம்சனை கிருஷ்ணர் கொன்றுவிட்டதால் கோபம் கொண்ட ஜராசந்தன் கிருஷ்ணரை எப்படியாவது கொல்ல வேண்டும் என்று துடித்தார். கிருஷ்ணரை கொல்வதை தனது முக்கிய குறிக்கோளாக கொண்ட ஜராசந்தன் அதற்காக தனது பெரும்படையை திரட்டினான். கிருஷ்ணருக்கு விரோதமாக இருந்த மற்ற அரசர்களையும் திரட்டி ஜராசந்தன் அவனுடைய குறிக்கோளை பற்றி பகிர்ந்து கொண்டான். கிருஷ்ண பகவானின் ராஜ்யமாகிய துவாரகையை நோக்கி ஜராசந்தனின் படைகள் திரண்ட போது அவனுக்கு கிடைத்தது ஏமாற்றம் மட்டுமே. கிருஷ்ணரை கொல்ல வேண்டும் என்று நினைத்தால் இதைவிட வேறு எந்த முடிவு அவனுக்கு கிடைக்கும்? ஆனால் ஒரு முறை மட்டுமல்ல, தொடர்ந்து பல முறை ஒவ்வொரு முறையும் முன்பை விட சிறந்த திட்டங்கள் வகுத்து மேலும் மேலும் சக்தி மிகுந்த அரசர்களுடன் கைகோர்த்து அவர்களின் படைகளுடன் பகவானான கிருஷ்ணருடன் மோதினான். கிருஷ்ணரை வெல்வதற்கு ஜராசந்தன் அவனுடைய பகை நாட்டு அரசர்களையும் இணைத்து கொண்டு போராடினான். ஆனால் அவனுடைய எல்லா முயற்சிகளும் பயனற்று போனது. ஆனால் அவனுடைய ஒவ்வொரு தோல்வியும் அவனை பலவீனப்படுத்தாமல் மாற்றாக அவனுடைய தன்னம்பிக்கையை மேலும் உயர்த்தியது. இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினேழு முறை கிருஷ்ணருடன் போரிட்டான் ஜராசந்தன். ஒவ்வொரு முறை போரிலும் கிருஷ்ண பகவான் அவனுடைய படைகளை அழித்து பகை நாட்டு அரசர்களை கொன்று அவனை மட்டும் உயிருடன் திருப்பி அனுப்பிவிடுவார். பதினேழு முறை தாக்கிய பின் கிருஷ்ண பகவான் ஜராசந்தனை கொன்றார். பதினேழாவது முறை ஜராசந்தன் கிருஷ்ணரை தாக்கியவுடன் அவன் இறப்பை பகவான் திட்டமிட்டார். ஜராசந்தன் பிறக்கும் போது இரண்டு பாதியாக பிறந்தவன். அவன் உடலின் ஒவ்வொரு பாதியும் ஒவ்வொரு தாயிடம் இருந்து வந்தது. ஜரா என்ற அரக்கியால் இவன் உடலில் இரண்டு பகுதியும் இணைக்கப்பட்டுள்ளது. அதனால் இவன் ஜராசந்தன் என்று அழைக்கப்பட்டான். ஒவ்வொரு முறை இவன் கொல்லப்பட்டாலும் மீண்டும் உயிருடன் எழும் ஒரு வரம் இவனுக்கு இருந்தது. இவனை நிரந்தரமாக கொல்வதற்கு ஒரே வழி இவன் உடலை சரிபாதியாக வெட்டி இரண்டு பாதியையும் பிரித்து விடுவதுதான். இவன் பிறந்தபோது இருந்தது போல் மீண்டும் செய்தால் அவனால் மறுமுறை உயிருடன் வர இயலாது.
இதனை அறிந்த கிருஷ்ணர் இந்த திட்டத்தை செயல்படுத்தினார். அது எப்படி என்பதை இப்போது காணலாம். பீமன், அர்ஜுனன், கிருஷ்ணர் மூவரும் பிராமணர்களாக மாறுவேடம் தரித்தபடி மகத தேச தலைநகரை அடைகிறார்கள். அன்றைய வழக்கப்படி அவர்களை ஜராசந்தன் வரவேற்கிறான். தங்களது உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்திக் கொள்ளாமல் பீமன் ஜராசந்தனுடன் மல்யுத்தம் செய்ய விரும்புவதாக கூறுகிறான். கூர்ந்து கவனித்த ஜராசந்தன் அவர்களை எடை போட்டான். ஜராசந்தன் அர்ஜுனனை நோக்கி, நீ இரு கரங்களாலும் அம்பெய்ய கூடியவனாக இருக்கிறாய். யார் நீ? இப்படிப்பட்ட திறனோடு இன்னொருவன் இருக்கிறான் என்று அர்ஜுனனை தான் குறிப்பிடுவார்கள். இதுவரை நான் அவனை சந்தித்ததில்லை. அவனும் நிச்சயமாக இப்படி பிராமணனாக மாறுவேடத்தில் வரமாட்டான். எப்படியோ நீங்கள் என் விருந்தினராக வந்துவிட்டீர்கள் என்றபடியே முறையான வரவேற்பளித்து தன் அரண்மனையில் தங்குவதற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்த பிறகு என்னோடு மல்யுத்தம் செய்ய முடியும் என்று நிச்சயமாக நினைக்கிறீர்களா என கேட்டான். ஏனென்றால் ஒரு மல்யுத்த வீரனாக ஈடு இணை இல்லாதவனாக ஜராசந்தன் அறியப்பட்டிருந்தான். அப்போதைய காலகட்டத்தில் இருவிதமான மல்யுத்த போட்டிகள் வழக்கத்தில் இருந்தன. ஒன்று, விளையாட்டு நோக்கில் நீங்கள் எதிராளியை தரையில் சாய்த்ததுமே போட்டி முடிந்துவிடும். மற்றொரு போட்டியானது வாழ்வா மரணமா என்று இருவரும் இறுதி வரை மோதி பார்த்து விடுவதாக இருந்தது. இதில் நீங்கள் போட்டி வளையத்திற்குள் எதிராளியை கொன்று வீழ்த்தி இருக்க வேண்டும். எதிராளிக்கு காயம் ஏற்படுத்தி உயிர் பிழைத்திருக்க விடுவது என்பது மிக மோசமாக அவமானப்படுத்தும் செயலாக கருதப்பட்டது. அவனை நீங்கள் கொன்றே ஆக வேண்டும். அவர்கள் இரண்டாவது வித மல்யுத்த போட்டியை கேட்டார்கள். வாழ்வா சாவா என்று ஜராசந்தனுடன் மோதி பார்த்துவிட நினைத்தான் பீமன். இப்போது ஜராசந்தன் அவர்களை தன் விருந்தினர்களாக கருதி பெரும் மரியாதையுடனும் சகல வசதிகளுடனும் சிறப்பாக கவனித்தான். சில நாட்களில் இருவருக்கும் இடையேயான மல்யுத்த போட்டி துவங்கியது. ஒவ்வொரு நாளும் பின்மதிய பொழுதில் இரண்டரை மணி நேரம் அல்லது மூன்று மணி நேரம் பீமனும் ஜராசந்தனும் மோதுவார்கள். இருவரும் சோர்வடைந்து விழும் வரை போட்டி நடக்கும். பிறகு இருவரும் அரண்மனைக்கு திரும்பி உணவு உண்பது, பானங்கள் அருந்துவது என எல்லாமே நன்றாக நடக்கும். மீண்டும் அடுத்த நாள் இருவரும் களத்தில் சந்திப்பார்கள். கிருஷ்ணர் பீமனிடம், இங்கே கவனிப்பு நன்றாகவே இருக்கிறது. நீ ஏன் போட்டியை இன்னும் சில நாட்கள் நீட்டிக்க கூடாது? நாங்கள் இந்த இடத்தை நன்றாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்றார். மல்யுத்த போட்டி தொடர்ந்து பல நாட்கள் நடந்தது. ஒரு நாள் கிருஷ்ணர், நாம் நம் தேசம் திரும்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்றபடி பீமனை முழு பலத்துடன் போட்டியில் இறங்குமாறு சொன்னார். ஆனால் பீமன் முழு பலத்துடன் மோதினாலும் ஜராசந்தனும் சாதாரண ஆளில்லை. அவனும் தனது முழு பலத்தையும் களத்தில் காட்டுவான். இருவருக்கும் இடையே மோதல் மிக கடுமையாக நடந்தது. என்ன செய்தாலும் பீமன் ஜராசந்தனை கொல்ல முடியவில்லை. பீமன் வயதில் மிக இளையவனாகவும் வலிமையானவனாகவும் இருந்த போதிலும் அவனால் ஜராசந்தனின் உயிரை எடுக்க முடியவில்லை. தொடர்ந்து இருபத்தாறு நாட்கள் அவர்கள் இருவரும் தினமும் மூன்று மணி நேரம் மோதினார்கள். அப்போது கிருஷ்ணர், போதும், நாம் இதோடு இதை முடித்து விட வேண்டும் என்றார். மல்யுத்தம் செய்து ஜராசந்தனை கொல்ல முடியாது என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். எனவே தண்டாயுதம் கொண்டு மோதலாம் என்று கேட்டார்கள். பீமன் எப்படி தாக்கினாலும் ஜராசந்தன் இறக்கவில்லை. அப்படியே மீண்டும் மீண்டும் எழுந்து அமர்ந்தபடி இருந்தான். சற்று வயது மூத்தவனாக இருந்ததால் பீமனை விட சற்று களைப்படைந்திருந்தானே தவிர ஜராசந்தன் எப்படிப்பட்ட தாக்குதலையும் தாக்க முடிந்தது. இதை பார்த்து கொண்டிருந்த கிருஷ்ணர் பீமனிடம், நாளைய தினம் அமாவாசை. அமாவாசை இரவில் ஜராசந்தன் அதிசய சக்திகளை பெறப்போகிறான். அதன் பிறகு அவன் உன்னை கொன்று விடுவான். அவன் நம்மை நன்றாக கவனித்துக் கொள்வது சும்மா ஒன்றுமில்லை. அவன் தேர்ந்தெடுத்துள்ள அமாவாசை நாள் வரும் வரை நாம் இங்கே இருக்க வேண்டும் என்பதற்காகவே இப்போது அவன் நம்மை மிக நன்றாக கவனிக்கிறான்.
அமாவாசை வந்தால் அவன் வீழ்த்த முடியாதவனாகி விடுவான். அந்த நாளில் அவன் உன்னை கொல்வான். நாளை தான் அந்த நாள். இன்று அவனை நீ கொல்லாவிட்டால் நாளை அவன் உன்னை கொன்று விடுவான் என்றார். பீமன் முழுமையாக தன் வலிமை முழுவதையும் பயன்படுத்தினான். ஆனாலும் என்ன செய்தும் ஜராசந்தனை கொல்ல முடியவில்லை. நேரம் கடந்து கொண்டிருந்தது. பிறகு கிருஷ்ணரை பார்த்து இவனை என்னதான் செய்வது என கேட்டான். கிருஷ்ணர் ஒரு இலையை எடுத்து இரண்டாக கிழித்தார். ஜராசந்தனின் பிறப்பு பற்றி இரு சதை துண்டுகளாக பிறந்து பிறகு ஒன்றாக இணைந்த கதையை ஏற்கனவே அறிந்திருந்த பீமனுக்கு இப்போது தான் என்ன செய்ய வேண்டும் என்பது உடனே தெளிந்தது. ஜராசந்தனின் இடது காலின் மீது தன் ஒரு காலை ஊன்றி நின்று அவனை இரண்டாக பிளந்து வீசி எறிந்தான் பீமன். இதை பார்த்து கொண்டிருந்த அனைவரும் அயர்ந்து போகும் விதமாக இரு துண்டுகளும் உருண்டு வந்து இணைய மீண்டும் எழுந்து அமர்ந்தான் ஜராசந்தன். தன் மரணத்தை இனி தவிர்க்க முடியாது என்று நினைத்தான் பீமன். பயம் நிறைந்த கண்களுடன் ஏதும் செய்ய தெரியாமல் மீண்டும் கிருஷ்ணர் பக்கம் திரும்பினான். கிருஷ்ணர் இன்னொரு இலையை எடுத்தார், கிழித்தார். இரு துண்டுகளையும் எதிரெதிர் திசையில் வீசினார். மீண்டும் அடுத்த மோதல் துவங்கியது. இப்போது பீமன் என்ன செய்தாலும் ஜராசந்தன் இறக்கவில்லை. பிறகு பீமன் மீண்டும் ஜராசந்தனை இரண்டாக பிளந்து இந்த முறை இரு பாகங்களையும் எதிரெதிர் திசையில் வீசினான். இப்போது இரண்டு பாகங்களும் மீண்டும் உருண்டு வந்து இணைந்து எழுந்து அமர்ந்து விடுமோ என்று மக்கள் எதிர்பார்ப்புடன் பார்த்தார்கள். எதுவும் நடக்கவில்லை. இறுதியில் ஜராசந்தன் இறந்தவனானான். பொல்லாத அரசனும் கம்சனின் மிகப்பெரிய ஆதரவாளனாக இருந்த ஜராசந்தன் இறந்த சில நாட்கள் கழித்து பலராமரும் கிருஷ்ணரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். பலராமர் ஸ்ரீ கிருஷ்ணரின் தமையனாவார். அவர்களின் உரையாடலில் கிருஷ்ணர் மிக நீண்ட நாட்கள் கழித்து ஜராசந்தனை கொன்ற காரணத்தை கூறினார். ஒவ்வொரு முறை ஜராசந்தனை கிருஷ்ணர் தாக்கிய போது மறுமுறை ஒரு புதிய படையுடன் ஜராசந்தன் மீண்டும் வந்தான். இந்த படையில் மேலும் புதிய சக்திமிக்க அரசர்கள் மற்றும் பூமியின் மோசமான மனிதர்கள் இருந்தனர். ஆகவே ஒவ்வொரு முறை போரிலும் ஒரே நேரத்தில் பல அரக்கர்களை கிருஷ்ணரால் அழிக்க முடிந்தது. ஒரு போரில் எல்லாரும் அழிக்கப்பட்டவுடன் மறுமுறை ஜராசந்தன் மீண்டும் அடுத்த குழுவை அழைத்து வர மீண்டும் கிருஷ்ணர் அவர்களை கொன்றார். இப்படி பல பொல்லாத அரசர்களும் மனிதர்களும் ஒரே நேரத்தில் அழிய ஜராசந்தனை அவர் பயன்படுத்தி கொண்டார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சாமர்த்தியத்தால் ஒரே நேரத்தில் பல அரக்கர்கள் அழிக்கப்பட்டார்கள். கிருஷ்ணரின் புத்திசாலித்தனம் கண்டு பலராமர் அவரை புகழ்ந்து பாராட்டினார்.